Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்துக்கு வந்து அநேக காரியங்கள், இந்த வேதபார பரிசேயரை குறித்து எச்சரிப்பின் வார்த்தைகள் அநேக பேசுகிறாரு. எல்லாம் நிறையா ஐயோ ஐயோ ஐயோன்னு அநேக காரியங்களை பேசுகிறாரு. இது இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டினார். பாருங்க, இப்போ அந்த தேவாலயத்திட்டு புறப்படுறாரு இயேசு. தேவாலயத்திட்டு புறப்படுகையில் இந்த சீசர்கள் என்ன பண்ணுறாங்க, தேவாலயத்து கட்டடங்களை இயேசப்பாக்கு காண்பிக்கணும்னு சொல்லி பயங்கர எக்ஸைட்டடில் ஆண்டவர்கிட்ட வரும்போது ஆண்டவர் அவங்க இருதயத்தை அறிந்து ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, இது வந்து அந்த தேவாலயங்கிறது அவ்வளோ பெருசு. அவங்களுக்கு வந்து அந்த யூதர்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமானது தேவாலயம். அந்த கட்டடம், தேவாலயம் கட்டடம், அந்த பில்டிங், அதுதான் ரொம்ப முக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, தேவாலய கட்டடத்தில் நான் வாசம் செய்யலை, நான் உங்கள் இருதயத்துக்குள்ளே வாசம் செய்கிறேன். உங்கள் சரீரம்தான் நான் தங்குகிற ஆலயம்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவர் தங்குகிற ஆலயம் நம்முடைய சரீரம்னு சொல்கிறாரு. அதுதான் முக்கியம். அப்போ இந்த தேவாலயத்தை நீங்கள் பெருமையாக பார்க்குறீங்களா? பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவருக்கு வியப்பானது ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் இருக்க கட்டடங்கள், பெரிய பெரிய இமாலயக்கார ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் இதெல்லாம் ஒரு துச்சமாக பார்ப்பார். அப்போ இவங்க அந்த தேவாலயத்தில் அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு, இப்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறதுல ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் இடிக்கப்பட்டு போகும், ஒரு கல்லின் மேல் கல் இராதபடிக்கு. அது என்னன்னாக்க, அந்த அந்த தே தீத்துராயன் வந்தபோது எழுபதாவது வந்து கிபி எழுபதில் எல்லாம் தேவாலயத்தெல்லாம் எரிக்கப்பட்டு எல்லாம் தீக்கிரையாகி போனது. அப்போ எரிக்கப்படும் போது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்குனாக்கா கல்லுக்கு இடையிலேருந்து அந்த கோல்டு மெல்ட் ஆகி வர்றதை பார்த்து அவனுங்க வந்து கல்லு கல்லாக தனித்தனியாக ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிக்கப்பட்டது. ஏன்னா அந்த இடையில இடையிலெல்லாம் கோல்டு இருக்கனால அதை எல்லாத்தையுமே எடுக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணாங்க. அவ்வளோ இந்த தேவாலயத்தை அவ்வளோ பெருமையாக நினச்சது. அந்த பெருமையை ஆண்டவர் தகர்த்தெறிகிறார். இன்றைக்கும் நம்ம பார்த்தோன்னா நமக்குள்ள பெருமை இருக்கா, மேட்டுமை இருக்கா, அகந்தை இருக்கா, நான் நான் அப்படி இப்படின்னு நமக்குள்ளே ஏதாவது பெ நம்ம வந்து பெருமையாக மேட்டிமையாக நினைக்கிறோமா? அப்படி மேட்டிமைக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். பெருமைக்கு எதிர்த்து நிற்கிற தேவன் நம்மளை தாழ்த்து தாழ்த்தும் போது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். நாம் அந்த பெருமை முற்றிலுமாக எடுத்து போடுவோம். இப்படி இந்த தேவாலயம் அவங்க காலத்தில் அவ்வளோ பெருமையாக அப்படியே ஆச்சரியமாக அப்படியே அதிசயத்தை பார்க்குற மாதிரி இருந்த தேவாலயம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகுன்னு மெய்யாகவே சொல்லுகிறேன்னு நான் சொல்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு. அதே மாதிரி தான் நம்ம சரீரமும் நம்மளுடைய இருதயமும் நாம் பெருமைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, மேட்டிமை அகந்தைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுத்தோம் என்றால் இந்த தேவாலய கட்டடங்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கும். நாம் நம்மளை தாழ்த்த வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும், நாம் நம்மளே ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் அப்போது நமக்குள் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் இவ்வேளையில் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிற தேவன் ஆண்டவரே, தாழ்மைக்கு தாழ்மையுள்ளவருக்கு கிருபை அளிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, யூத ஜனங்கள் ஆண்டவரே தேவாலயத்தில் இருக்கிற அந்த பிரம்மாண்டமான கட்டடத்தை பார்த்து பெருமைப்பட்டார்கள். அந்த பெருமைக்கின் விளைவு அந்த கட்டடம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போனது. நாமும் இந்த நாளில் அந்த பெருமை எடுத்து போட்டு நாம் அந்த பெருமைக்கு இடம் கொடுக்காதபடி நாம் நம்மளே நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டோட கிருபை நம்மளை முற்றிலுமாக சூழ்ந்து ஆட்கொண்டு நம்மளை ஆண்டவரே ஆண்டவரே நம்மளை நல்வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் இவ்வேளையில் ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே நன்றி அப்பா. ஆண்டவரே நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக நீர் கொடுத்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாலும் பிரகாசிக்க நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்த நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.